ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் ஜீயர் திருவடிகளே சரணம். குரு மாமிக்கும் நம் குழுவில் உள்ள அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். மார்கழி மாதம் பல பெருமைகளை கொண்டது. மார்கழி மாத பூசணி பூவின் தாத்பரியம். மார்கழி மாதத்தில் வீட்டின் வாசலில் பெரிய பெரிய கோலங்கள் போட்டு அதன் மத்தியில் சாணத்தின் மேல் பூசணி பூக்களை செருகி வைப்பர். இவை அனைத்து வீடுகளும் இருக்காது. யார் வீட்டில் திருமண வயதில் பெண் இருக்கிறாளோ அவர்கள் வீட்டு வாசலில் மட்டுமே இந்த இந்த பூசணி பூ காணப்படும். மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் மார்கழி பஜனை செய்து கொண்டு செல்லும் பஜனை கோஷ்டியர் இதனை காண்பர். தொலைத்தொடர்பு சாதனங்கள் எதுவும் இல்லாத அந்த காலத்தில் இவர்கள் மூலமாக வரன் அமையும். இதுவே அன்றைய பூசணி பூவின் தாத்பரியம். திருப்பதியில் திருப்பாவை. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அதிகாலை மூன்று மணிக்கு சுப்பிரபாதம் சேவை நடைபெறும். தை முதல் கார்த்திகை மாதம் வரை பதினோரு மாதங்கள் சுப்பிரபாத சேவை நடைபெறும். மார்கழி மாதத்தில் மட்டும் சுப்பிரபாத சேவைக்கு பதிலாக முப்பது நாட்களும் திருப்பாவை சேவிக்கப்படும். பக்தையின் பெருமை. பக்தர்கள் பகவானுக்கு மாலைகள் சூட்டி மகிழ்வர். ஆனால் பகவான் ஒரு பக்தை சூடிய மாலையை மகிழ்ச்சியுடன் உகந்து ஏற்றுக்கொண்ட பாக்கியத்தை பெற்றவர் ஆண்டாள். பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வார். ஆண்டாள் ஸ்ரீதேவி பூதேவியின் அம்சம் என்பர். ஆண்டாள் அவதாரம் ஜனகரின் மகள் சீதையின் அவதாரம் போன்றது. ஆண்டாள் தனது பதினைந்தாவது வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவரது முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டது. இத்திருப்பாவையில் ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபிகையாக எண்ணி பாடப்பெற்ற பாட்டுகளின் தொகுப்பாகும். ஆண்டாளை வளர்த்ததின் மூலமாக அந்த பகவானுக்கே மாமனார் ஆகும் பாக்கியத்தை பெரியாழ்வார் பெற்றார். மார்கழி மார்கழி நீராட்டத்தின் ஐந்தாவது பாசுரம் மாயனை மன்னு என்னும் பாசுரம். இப்பாசுரத்தில் உபாயம் அடையும் வழி, உபேயம் அடைய வேண்டும் பொருள், புருஷார்த்தம் ஆகிய மூன்றும் சொல்லப்பட்டுள்ளன. உபாயம் தூமலர் தூவி தொழுதல், வாயினால் பாடுதல், மனத்தினால் சிந்தித்தல். உபேயம் மாயன் மண்ணு வடமதுரை மைந்தன், தூய பெருநீர் யமுனை துறைவன், ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கு, தாயை குடவிளக்கம் செய்த தாமோதரன். புருஷார்த்தம் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் மாயன் லீலா விபூதிநாதனையும் மண்ணு பரத்துவ மூர்த்தியான வாசுதேவனையும் வடமதுரை மைந்தன் பரமபதநாதனையும் குறிப்பதாகும். அதுபோல யமுனை துறைவன் என்பது வைகுண்டத்தில் பாயும் விராஜ நதி நதிக்கரையில் எழுந்தருளிருக்கும் எழுந்தருளி எழுந்தருளியும் என்பதாகும். ஸ்ரீயத்பதியான பரமாத்மாவின் சரணாரவிந்தங்களை அடைவிக்கும்படியான பாசுரம். பல அரிய பெரிய கருத்துக்களை அடக்கிய பாசுரம் இந்த ஐந்தாவது பாசுரம். இந்த ஐந்தாவது பாசுரம் இதற்கு முந்தைய நான்கு பாசுரங்களுக்கும் சிரசு போன்றது. எம்பெருமானின் அர்ச்சாவதார பெருமை இதில் பரக்க பேசப்படுகிறது. பரமாத்மாவின் பரமம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அச்ச என்ற ஐந்து நிலைகளை வரிசையாக ஆண்டாள் சொல்லி முடிக்கிறாள். திருப்பாவையின் முதல் ஐந்து பாசுரங்களின் விளக்கமே மற்ற இருபத்தைந்து பாசுரங்கள் ஆகும். இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் ஐந்தாம் பாசுரம் ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் எழுதிய திருப்பாவை இந்த மார்கழியில் நம் குழுவில் வில்லிவாக்கத்தில் உள்ள ஆண்டாளால் ஆரம்பிக்கப்பட்டு ஆண்டாளாலே முடிக்கப்பெறுவது ஒரு தனிச்சிறப்பு. பாசுரத்துக்கு செல்வதற்கு முன் பராசரப்பட்டர் அருளிய தனியிலான நீலா துங்க தினகிரிதடி சுப்த உத்தோக்கிய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ரீ சதசிரசித்தம் அத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்ய நம இதம் இதம் பூய வாஸ்து பூயக. உய்ய கொண்டாருளிய அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இதை சேவிச்சுட்டு அஞ்சாம் பாசுரத்துக்கு போறோம். திருப்பாவை நான்காம் பாட்டில் மழை பொழிய பகவானை ஆயுதங்களை ஒப்பிட்டு மழைக்காக வேண்டிய ஆண்டாள் இந்த பாட்டில் எவ்வாறு பாவத்தை போக்க வேண்டும் என்று கூறுகிறாள். ஐந்தாம் பாசுரத்துக்கு செல்வோம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடவிளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு ஏலோர் எம்பாவாய். நாம் பகவானின் திருநாமங்களை சொல்லி நோன்பு நோற்பதாலேயே அந்த பலன்களை பெறுவதற்கு நாம் செய்த பாவங்கள் எதுவும் தடையாக இருக்காது. நாம் செய்த செய்யும் பாவங்கள் அனைத்தையும் போக்கி விடுவான் அந்த பரந்தாமன். அவன் எப்படிப்பட்டவன்?
மாயனை கிருஷ்ணன் மாயையில் வல்லவன். அவன் அவதாரமே மாயம். அவன் வியக்கத்தக்க செயல்களை எல்லாம் செய்ய வல்லவன். வியப்பாய வியப்பெல்லாம் மெய்ஞான வேதியனை என நம்மாழ்வார் சாதிக்கிறார். எனவே அவன் ஆச்சரியப்படத்தக்க வியத்தகு செயல்களை செய்பவன். ஆயர்பாடியில் ஒவ்வொரு கோபிகளுடன் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய மாயம் புரியும் அற்புத லீலை புரிபவன். தாய் யசோதைக்கு அண்ட சராசரங்களையும் தனது திருவாயில் உள்ளே காட்டி அருள் புரிந்த மாயன். பகவத்கீதையில் எனது மாயை வெல்ல முடியாது என கிருஷ்ணர் கூறுகிறார். இந்த இடத்தில் மாயை என்பது பிரபஞ்ச சிருஷ்டி பிறப்பின் ரகசியம். மாயன் என்றால் மந்திர ஜாலம் செய்து வேடிக்கை காட்டுபவன் என்பதல்ல. மாயன் என்றால் பூரணத்துவம், பரத்துவம், பிரம்மத்துவம் என்ற கல்யாண குணங்கள் கொண்டவன் என்பதாகும். தனது சௌந்தரியத்தினால் அடியார்களின் உள்ளங்களை கொள்ளை கொள்பவன் அந்த மாயன். நம் போன்ற ஜீவாத்மாவுக்கு மறுபிறப்பை தவிர்க்கக்கூடியவன். ஒத்தார் மிக்கானை இளையாய மாமாயா என்று திருவாய்மொழியின் மூலம் அவனது ஆச்சரியமான கல்யாண குணங்களையும் செயல்களையும் அறிந்து கொள்ளுமாறு அருள் புரிபவன் அந்த மாயன். அப்படிப்பட்ட மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. மண்ணு என்றால் ஸ்திரமான செழிப்பான பகவத் சம்பந்தம் மாறாமல் இருக்கக்கூடிய இடம். சிற்சில இடங்களுக்கு கௌரவம் கீர்த்தி அதிகம். அப்படிப்பட்ட இடம் பெருமாள் நித்தியவாசம் செய்யக்கூடிய இடம். இந்த வடமதுரை நித்தியவாசம் செய்யக்கூடிய இடமாகும். இது முன்பு மதுவனம் என்னும் பகுதியாக இருந்தது. அங்கே துருவன் தவம் செய்தான். அத்தவத்திற்கு மெச்சி பகவான் அவனுக்கு காட்சி கொடுத்தார். அதன் பிறகு வாமனமூர்த்தியாக அவதாரம் செய்த காலத்திலும் சிறிது காலம் பகவான் அங்கு எழுந்தருளி இருந்தார். விஸ்வாமித்திரர் தவம் செய்த இடம். ராமாவதார காலத்திலே சத்ருகணன் மூலமாக அந்த வனப்பகுதியை அந்த வனப்பகுதியில் இருந்த லவணாசுரன் என்னும் அசுரனை அழித்து அந்த வனப்பகுதியை மதுரா என்னும் அழகிய நகரமாக்கினார். கிருஷ்ணனாக அதை ஆண்டார். எனவே அனைத்து அவதாரத்திலும் தொடர்பில் இருந்து நிலைத்து பகவானோடு சம்பந்தம் இருக்கக்கூடிய வடமதுரை மைந்தனை. மகன் வீட்டிற்கு மட்டுமே உரியவன், மைந்தன் இந்த நாட்டிற்கு உலகத்திற்கே உரியவன். அற்புதங்கள் செய்யக்கூடிய அடக்க முடியாத மாயன் அடக்கத்துக்குரிய மைந்தனாக வடமதுரையில் வந்து பிறந்திருக்கிறான். மண்ணு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே என குலசேகரவர் தனது எட்டாம் திருமொழி முதல் பாசுரத்தில் பாடுகிறார். அப்படிப்பட்ட வடமதுரை மைந்தனை தூய பெருநீர். யமுனைக்கு தூய பெருநீர் என்ற அடைமொழி எதனாலே? யமுனையின் தெளிவு, நீளம், அகலம், ஆழம் இவை அனைத்தையும் தாண்டி ஒரு நயம் உள்ளது. கோதாவரியை சீதை விழித்து ராவணன் தன்னை கவர்ந்து சென்றதை ராமனிடம் சாட்சி சொல்லுமாறு வேண்டிய போது ராவணனுக்கு பயந்து அவள் அவள் எந்த உதவியும் செய்யவில்லை. ஆனால் யமுனை கம்சனுக்கு பயப்படாமல் தர்மத்தின்படி கிருஷ்ணாவதார காலத்தில் கண்ணனோடு இணைந்து கண்ணனால் பல ஏற்றங்களை பெற்றது.
வசுதேவர் கண்ணனை மதுராவிலிருந்து ஒரு கூடையில் வைத்து தலையில் சுமந்து கொண்டு கோகுலம் நோக்கி யமுனை நதியின் வழியே செல்லும் போது கூடையின் வெளியே தொங்கிய பகவானின் பிஞ்சு பாதங்கள் பட்டு ஆர்ப்பரித்து பிரவா பிரவாகம் ஓடிய யமுனை முழங்கால் அளவு வற்றி தூய பெருநீர் ஆனது. யமுனை துறைவனை எவ்வளவு பெரிய நதியாக இருந்தாலும் துறை என்பது முக்கியம். பெரிய பெரிய நதிகளில் நீராட வேண்டும் என்றால் படித்துறை என்று ஒன்று இருந்தால்தான் அந்த நதியில் நீராட முடியும். இறைவன் பெரியவனாகவே இருந்தாலும் கூட கண்ணன் என்ற ஒரு துறை, வைணவம் என்ற ஒரு துறை, அதில் கிருஷ்ணன் என்ற ஒரு துறை, ஆண்டாள் திருப்பாட்டு என்கிற ஒரு துறை, இப்படியாக துறை என்று ஒன்று இருந்தால் மட்டுமே குளிக்க அனுபவிக்க முடியும். எனவே துறை முக்கியம். அப்படிப்பட்ட யமுனை துறையிலே கண்ணன் ஜலக்கிரீடை செய்த போது அவனது தேக சம்பந்தம் ஏற்பட்டு அவனது திருவாயமுதம் யமுனையில் பட்டதால் அது தூய நீரானது. அந்த யமுனையின் கரையிலே மாடுகளை மேய்த்தும் கோபியர்களுடன் விளையாடிய அந்த தூய நீர் யமுனை துறைவனை. ஆயர்பாடியில் தோன்றும் அணிவிளக்கை அந்த காலத்தில் ஒரு தீபம் போல படிப்பறிவற்ற ஆயர் குலத்திலே ஒரு அலங்கார தீபமாக, அணிவிளக்காக, மிகவும் பிரகாசிக்கூடிய ஒளிவிளக்காக, ஒரு வழிகாட்டியாக கிருஷ்ணன் பிறந்தார். ஆனால் கம்சனால் அனுப்பப்பட்ட அசுரர்கள் அனைவரும் விட்டில் பூச்சிகளாக வரிசையாக அந்த விளக்கிலே விழுந்தனர். பூதனை, கடாசுரன், திருணாவர்த்தாசுரன், அகாசுரன், பகாசுரன், வர்த்தாசுரன், கவிதாசுரன், கேசி, இன்னும் எத்தனை பேர், அத்தனை பேரும் விட்டில் பூச்சிகளாக இந்த அணி விளக்கில் விழுந்தார்கள். நமக்கே அவன் அலங்கார தீபமாக, அழகிய தீபமாக பிரகாசிக்கிறான். தாயை குடல் விளக்கம் செய்த, குடல் விளக்கம் என்றால் குடங் குடலை விளங்கச் செய்தவன் என்று பொருள். அவதார புருஷனான கண்ணனை சுமந்த தேவகியின் வயிறு எவ்வளவு பெருமைக்குரியது. பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டினான். ஈங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று தேவகி மிகவும் பெருமைப்படுகிறாள். தாமோதரனை, தாமோதரன் என்றால் கயிறு பதிந்த தடமுடைய வயிற்றை உடையவன் என பொருள். தாமம் என்றால் கயிறு, உதரம் என்றால் வயிறு. யசோதையால் உரலில் கயிறால் கட்டப்பட்டதால் வயிற்றில் கயிற்றால் ஏற்பட்ட தழும்பை உடையவன். வயிற்றில் கயிறால் கட்டுண்டு கண்ணினின் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன். தன்னை வளர்த்த யசோதையின் வயிற்றிலும் பாலை வார்த்து இரு தாயின் குடல்களையும் விளங்கச் செய்தவன். தாமம் என்றால் இருப்பிடம் என்றும் மற்றொரு பெயர் உண்டு. ஜீவாத்மாக்கள் உறையும் இந்த பிரபஞ்சத்தையே தன்னுள் அடக்கியவன் என்பதாலும் அவன் தாமோதரன். அப்படிப்பட்ட அந்த தாமோதரனை எப்படி வணங்க வேண்டும்? தூயவமாய் வந்து பணம் மன தூய்மை எப்போதும் வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். சாஸ்திரப்படி பார்த்தால் ஏகாந்தம் தனிமை என்பதே கிடையாது. நம்மை எப்போதும் பதினோரு பதினாலு பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? எட்டு திக்கு பாலகர்கள், அந்தரிட்சம், கோமாதா, பூமாதா, சூரியன், அந்தராத்மா, பரமாத்மா என பதினான்கு பேர். எனவே இவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது நாம் யாரையும் ஏமாற்ற முடியாது. எனவே தூயமாய் வந்து, அதாவது மனம், வாக்கு, மெய் அனைத்தும் தூய்மையாக வைத்துக் கொண்டு பகவானிடம் நாம் இதை நான் இதை செய்கிறேன், பதிலுக்கு இதை கொடு என பிரதிபலன் எதிர்பார்க்காமல் அவனே நமக்கு எது தேவையோ அதை செய்வான் என்ற தூய மனத்தோடு நாம் அவனிடம் வந்து தூமலர் தூவி தொழுது. பகவான் நம் மன தூய்மையை மட்டுமே பார்க்கிறான். சில புஷ்பங்களை சாஸ்திரம் விளக் சாஸ்திரம் விளக்குகிறது. ஏனெனில் சில புஷ்பங்கள் முள்ளில் பூக்கின்றன. அவற்றை பறிக்கும் போது அடியார்களுக்கு முள் குத்தி கஷ்டம் உண்டாகும். எனவே அத்தகைய பூக்களை பகவானே பக்தர்களுக்காக விலக்கி விடுகிறான். மலர்களால் அவனை முறைப்படி வணங்க வேண்டும் என்று கூட இல்லை. நாம் அகங்காரம் மமகாரம் நீக்கி இரு கைகளையும் கூப்பி பக்தியோடு தூய மலர்களை அவன் மீது தூவினால் கூட அதை அவன் ஏற்றுக்கொள்வான். எனவே அவனை வாயினால் பாடி, வாயினால் பாடி, வாய் என்றால் பாடத்தானே, அப்போது ஏன் வாயினால் பாடி? வாய் படைத்த பயனே அவன் புகழை பாடுவதற்காக. வாயால் வம்பு பேசாமல், பிறரை நிந்திக்காமல் வாயினால் பகவான் நாமங்களை பாடி மனத்தினால் சிந்திக்க. இந்த மனமானது பிறருக்கு தீங்கு செய்தும் பிறர் மனதை நோகடித்தும் நிறைய பாவங்களை சேர்த்து கொண்டே வருகிறது. எனவே மனம், வாக்கு, மெய் இவற்றால் பகவானை பக்தி செய்யும் போது அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி விடுகின்றன. எப்படி நீங்குகிறது? போய பிழையும். நாம் தூய மனத்தோடு பகவானின் நாமங்களை வாயினால் பாடி மனதினால் சிந்திக்கும் போது கடந்த காலத்தில் நாம் செய்த பிழைகள் பாவங்கள் யாவும் போகும்படி செய்வான். மேலும் பூதருவான் நின்றனவும் எதிர்காலத்தில், அதாவது எஞ்சிய காலத்தில் வரக்கூடிய வினைகள் யாவும் மற்றும் அறியாமல் நாம் செய்யும் பாவங்கள் அனைத்தும் தீயினில் தூசாகும். பகவானின் நாமங்களை சொல்லும் போது நாம் செய்த செய்யும் பாவங்கள் அனைத்தும் தீயிலிட்ட பஞ்சு போல அனைத்தும் எரிந்து சாம்பலாகும். செப்பு. எனவே பகவானின் நாமங்களை செப்பு சொல் என்கிறாள் ஆண்டாள். எனவே நாளை முதல் நோன்பு நோற்போம் என சொல்லி நாளை வாருங்கள் என ஆண்டாள் கூறுகிறாள். இந்த முதல் ஐந்து பாடல்களோடு முதற் பகுதி முதற் பகுதி நிறைவு பெறுகிறது. பின்னர் மற்றவை எழுப்புவது தொடங்குகிறது.
திருவாடிப்பூரத்தில் செகுத்துரித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயர் அரங்கிற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளர்நாடி வாழியே. வன்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் சோதி மணிமாடத் தோன்றும் ஊர் நீதியாய் நல்ல பத்தர் வாழும் ஊர் நான்மறைகள் ஓதும் ஊர் வில்லிபுத்தூர் வேத கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடியேன் அடியேன் ஸ்ரீமதி.
நமக்கு பராசர பட்டர் என்ன விளக்கம் தருவார்? ஓகே, இவர் என்ன சொல்றாராம், தாமோதரன் சொல்லும் பொழுது பராசர பட்டர் சொல்றாராம், பாகவதர் கையால பெருமாள் தழும்பு பட்டது வந்து சமாசரணம் பண்ணிட்டா போலயாம். ஓகேவா, புரியுதா உங்களுக்கு? தாமோதரன்னா என்ன?
ஓகே மேம், புரியுது.
புரியுது புரியுது.
உடல்ல தட்டுண்டவன் அர்த்தம்.
ஆ, ரைட் ரைட்.
அந்த தழும்பு வந்து சமாசரணம் பண்ணிட்டா போலயாம். இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, ஏதோ நோட் பண்ணிக்கோங்க, இந்த பாடல் வந்து எதை அடிப்படையாக கொண்டதாக வியாக்கியானங்கள் அறுதியிடுகின்றன? எதை அடிப்படையா வச்சு இந்த பாசுரம் சொல்லி இருக்கு அப்படின்னு சொன்னா சரம ஸ்லோகம். சரம ஸ்லோகத்தை அடிப்படையா சரணாகதி சரம ஸ்லோகம்.
சரணாகதி.
ஓகேவா? அடுத்தது அது என்ன? தூயோமாய் வாயினால் பாடி மனதினால் சிந்தித்து தூமலர் தூவி இவை யாவும் நான் செய்கின்றேன், என் சுயலாபத்திற்காக செய்கின்றேன் என்ற எண்ணம் இல்லாமல், ஒரு அழுக்கு இல்லாமல் தூயோமாய் வந்தோம். இவை உபாயமாக கொள்ளாமல் நீயே உபாயம் என்று தூய்மையுடன் வந்தோம். அடுத்தது மாம் ஏகம் சரணம் ரஜ. மாம் என்பது வாத்சல்யம், சௌலபியம், சுவாமித்வம், சௌசீல்யம் என்ற நான்கு குணம். இந்த நான்கு குணம் உள்ள என்னை பற்று அப்படின்னுட்டு சொல்றார். ஓகேவா? அதுக்குதான் அந்த மாமு. இது இந்த பாட்டுல எங்கு எவ்வாறு என்ன குணம் தென்படுறது? அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின், இது எந்த டிடி, எந்த திவ்யா? மாயனை மண்ணு வட மதுரை மைந்தன் கொடுத்தாச்சு.
ஆ.
அப்ப வட மதுரா.
ம்.
ஓகேவா?
சரி, இவன் மதுரைக்கு மட்டுமா மன்னன், உலகுக்கே மன்னன்.
ஓகே.
வாத்சல்யம் என்க குற்றத்தை பார்க்காத தன்மை. ஓகே, சுவாமித்துவம்ன்றது வடமதுரை, வடமதுரை மைந்தன்.
ம்.
சுவாமித்துவம்னா என்ன? லீடர்ஷிப். மதுரைக்கு மட்டும் இல்லாம உலகுக்கு மன்னன் இவன்.
ம்.
வாத்சல்யம் குற்றத்தை பார்க்காத தன்மை. யமுனை துறைவன், யமுனை கரிய நிறம், யமுனை துறைவன் இவனை சொல்றோம். கரிய நிறம் என்ற குற்றம் இல்லாது ஏற்று கொண்டாடிய நதி அது. அதனால இவன் யமுனை துறைவன், குற்றம் பார்க்காத குணம். சௌசீல்யம், உயர்வு தாழ்வு இல்லாத ஆயர் குலத்து அணி விளக்குன்னு சொல்றதுனால இவன் சௌசீல்யம், உயர்வு தாழ்வு இல்லாதவன். சௌலபியம்னா சுலபம், தாயை கூட விளக்கம் செய்தவன், அதனால தாமோதரன் சுலபம். புரியுதா? இந்த நாலு குணத்தினுடைய அர்த்தம் இப்ப நான் சொன்னது.